கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கவுந்தம்பாடியில் வரதட்சனை கொடுமையால் திருமணமான மூன்று மாதத்தில் இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை. மகளின் தற்கொலைக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கோபி கோட்டாட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். பெருந்துறை அருகே உள்ள விஜயமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் பர்கத் பானு. உணவகம் ஒன்றில் வேலை செய்து வரும் இவருக்கு மூன்று மகள்கள் உள்ளனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் இவரது கணவர் அன்சர் பாஷா கருத்து வேறுபாடு காரணமாக மனைவி மகள்களை பிரித்து சென்ற நிலையில் பர்கத் பானு உணவகம் ஒன்றில் வேலை செய்து குடும்பத்தை நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் இவரது முதல் மகளுக்கு திருமணமான நிலையில் இரண்டாவது மகள் ரிஜ்வானாவை கோபி அருகே உள்ள கவுந்தம்பாடியை சேர்ந்த நூர் அலி என்பவரது மகன் அபு உஷேனுக்கு கடந்த மே மாதம் திருமணம் செய்து கொடுத்துள்ளார். Abu Hussain car mechanic workshop ஒன்றில் வேலை செய்து வருகிறார். திருமணத்தின் போது அபு உஷேனும் அவரது குடும்பத்தினரும் பத்து சவரன் நகை, பீரோ, கட்டில், வாஷிங் மிஷின் என அனைத்து பொருள்களையும் சீதனமாக கேட்டுள்ளனர். ஆனால் பர்கத் பானு குடும்ப சூழ்நிலையை கூறி முதல் கட்டமாக நான்கு சவர நகையும் கட்டில் உள்ளிட்டவைகளை சீதனமாக வழங்கியுள்ளார். திருமணத்திற்கு பிறகு கணவன் வீட்டிற்கு சென்ற ரிஜ்வானாவிடம் மேலும் ஆறு சவரன் நகை மற்றும் சீதனமாக கேட்டவைகளை அவரது தாயாரிடம் வாங்கி வருமாறு ரிஜ்வானாவின் கணவர் அபு ஹுசேன் மாமனார் நூர் அலி கொடுமைப்படுத்தியுள்ளார். மேலும் ரிஜ்வானாவிற்கு சரிவர உணவு கொடுக்காமலும் சமையல் செய்யவும் விடாமல் கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த ரிஜ்வானா கடந்த மாதம் பெற்றோர் வீட்டிற்கு வந்துள்ளார். அதன் பின்பு அதன் பின்னர் அபு ஹுசேனின் உறவினர்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள் பர்கத் பானுவிடம் மகளை அனுப்பி வைக்குமாறும் இனி இது போன்று நடக்காமல் பார்த்துக் கொள்வதாக உறுதி கூறியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து மகளை சமாதானம் செய்து கணவன் வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளார். இந்நிலையில் கணவன் வீட்டிற்கு சென்ற ரிஜ்வானாவிற்கு மீண்டும் வரதட்சணை கொடுமை நடந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த ரிஜ்வானா கடந்த பதினான்காம் தேதி கணவன் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து கவுந்தம்பாடி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மகளின் சாவில் சந்தேகம் இருப்பதாகவும் வரதட்சணை கொடுமையால் அவர் இறந்து இருப்பதாகவும் அவரது சாவிற்கு காரணமான அபு ஹுசேன், அவரது தந்தை அவரது தந்தை நூர் அலி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கோபி கோட்டாட்சியர் கண்ணப்பன் மற்றும் கோபி டிஎஸ்பியிடம் பர்கத் பானு மற்றும் அவரது உறவினர்கள் மனு அளித்துள்ளனர்.
ஃபோன் புள்ள வந்து தூக்கு போட்டுருச்சுன்னு சொல்லி எங்களுக்கு ஃபோன் பண்ணது மூலியமாக நாங்கள் போய் எல்லாம் பார்த்தோங்க. போய் பார்த்தா அங்கே தூக்கு போட்ட மாதிரி எங்களுக்கு எதுவுமே தெரியலைங்க. அதோடைய சந்தேகத்து பேரில் கவுந்தப்பாடியில் வந்து நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து புகார் பண்ணியிருந்தோங்க. புகார் பண்ணி ஆகஸ்ட் பதினஞ்சுங்கிறனால அப்புறம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தான் சேண்டோரி ஹாஸ்பிட்டலில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்தாங்க எங்களுக்கு பாடி. நாங்கள் அப்போவே வந்து அப்போவே வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லி சொல்லியிருந்தேங்க.
மூணு நாள் வச்சுருந்தாங்க.
இப்போ.
என் புள்ளைக்கு நான் போடல, நப்பு போ என்ன உங்கள் அம்மா கொடுத்துச்சு, ஏது கொடுத்துச்சுன்னு எல்லாம் கேட்டுங்க சார். கிரைண்டர் கொடுத்துச்சா, மிக்சி கொடுத்துச்சா, என் பிள்ளைக்கு ரொம்ப சித்திரவதை பண்ணி சோறு கூட போட மாட்டாங்க சார். டெய்லியுமே அந்த ப பையன்கிட்ட புருஷங்கிட்ட சொல்லி அடி வாங்க வைப்பார் அவன். அவன் கொழுந்தனார்.